ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னா, முக்கியமாக வந்து நம்ம இலக்கியாவுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாங்க, ஆனால் எல்லா பிரச்சனையும் வந்து நான் உடச்சிட்டு வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம இலக்கியாவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ நம்ம கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, எப்படியாவது நம்ம இலக்கியாவை வந்து வெளியே கொண்டு வந்துடணும். நம்ம இலக்கியாவை தூக்கி உள்ளே வச்ச இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவிக்கும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க வழியில போயிட்டு அவங்க பிளான் படியே வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாகணும். ஏன்னா நம்மளால தனியாக இப்போ ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு நம்ம கௌதம். என்னடா இது எவ்வளோதான் பிரச்சனை வருது இலக்கியாவுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ அவரும் யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே முதல் முறையாக வந்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா இது நம்ம இலக்கியா வந்து இப்போ நல்லது தானே பண்ணாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் யோசிக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து தேவையில்லாத மூக்கம் நுழைச்சி இந்த அஞ்சலி விஷயத்தில் இவங்களே வந்து பிரச்சனை உருவாக்கிங்கிறாங்களோ அப்படின்னு வந்து தோணுது. சரி பரவாயில்ல, எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் நம்மளை காப்பாற்ற நம்ம கௌதம் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் பண்ணுறாங்களா என்னன்னு புரியல. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுனாக்கா, நம்ம பைரவி வந்து என்ன சொன்னாங்கனாக்கா, உன்னோட பொண்டாட்டி வந்து வெளியே வரணும்னா நான் சொல்கிற ஒரு விஷயத்த கேளு, அது மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம கௌதமும் வந்து வேறு வழியெல்லாம் போய் பார்த்தாங்க, ஆனால் அது எதுவுமே ஆகிறதில்ல. சரி இவங்க வந்து இவங்க வழியிலே வந்து அடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நான் வந்து இப்போ என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நம்ம கௌதம் கிட்ட நீ வந்து இப்போ உன்னோட துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அங்கேருந்து வந்து மொத்த துணி அவரோட மொத்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து இப்போ பைரவி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, பைரவி இப்போ என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லி, இப்போ இலக்கிய வெளியே வரணும், நான் தான் இங்கே வந்துட்டுல அப்படின்னு வந்து கேட்கும்போது, என்ன கௌதம் நீ வந்து இவ்வளோ ஆர்வமாக இருக்கா, அவள் வெளியே வரணும் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி பண்ண விஷயம் வந்து தெரியலையா, இதுக்கப்புறம் வந்து அவள் உனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நீ வந்து அவளுக்கு புருஷனும் கிடையாது, இப்போ அடுத்த முகூர்த்தத்துலேயே வந்து உனக்கு கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க நம்ம பைரவி. சொன்னதுமே வந்து ரொம்ப கோவப்பட்டு நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா, நீங்கள் வந்து அவளை விட்டு பிரியணும்னு மட்டும்தானே சொன்னீங்க, இப்போ என்ன கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு எனக்கு இலக்கியா வெளியே வரணும், அதை ஃபஸ்ட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சரி அடுத்த கட்ட வேலையை வந்து என்ன நடக்க போகுதுனாக்கா, நம்ம இலக்கியா வந்து வெளியே வர போகிறாங்க. வெளியே வந்தோம் தான் வந்து நம்ம கௌதமோட ஆட்டம் எல்லாமே வந்து ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பைரவி வந்து எப்படி மூக்கை உடைச்சிட்டு உக்கார போகிறாங்கன்னு தெரியல. நம்ம கௌதம் வந்து சொன்னத்தை செய்வான் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பைரவி கிரிமினல் தனமாக இன்னொரு விஷயமும் பண்ணாலே பண்ணுவாங்க. என்னன்னாக்கா அக்ரிமெண்ட் போட்டு கூட வந்து நீங்கள் அவளை விட்டு பிரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து கூட வாங்கி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இல்லை அந்த மாதிரி பண்ணால் இவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம், நம்ம கௌதம் வந்து சரியான பதிலடி கொடுப்பாரான்றதை கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.